எப்பொழுதுமே நீங்கள் பிறந்த கிழமை எடுத்துங்க. நீங்க பிறந்த கிழமைக்கு ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கும். அந்த பிளஸ்ஸை நீங்க எப்படி பயன்படுத்தணும், மைனஸை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு நுணுக்கம் தெரிந்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கிழமை, கிழமை நாதன் எந்த கிரகத்தோட கூடியிருக்கான், இதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட், இதெல்லாம் அட்வான்ஸ், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க. பேசிக்கா உள்ள போகும். சார், நான் ஒரு திங்கட்கிழமை பிறந்திருக்கிறேன். திங்கட்கிழமை பிறந்து விட்டால் நீங்கள் நிச்சயமாக ஒரு 10 பேரை செலவு பண்ணி வெளி ஊரு, ஒரு ட்ரிப்பு, ஒரு கோவில் ட்ரிப்பு, ஒரு டூர் ட்ரிப்புக்கு நீங்கள் கூட்டிட்டு போய் செலவு பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு நீர் வீழ்ச்சியில் குளிச்சுட்டு, ஒரு குற்றாலத்தில் குளிச்சுட்டு, நல்ல ஒரு ஹாயாக ஒரு டூர் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கலைன்னா எனக்கு கேளுங்க. திங்கக்கிழமை பிறந்துக்கிறீங்களா? பசும்பாலை வாங்கி பக்கத்தில் இருக்க கோவிலில் அப்படியே அபிஷேகம் பண்ணி ஒரு பிரார்த்தனையை வச்சு, இறைவா எனக்கு இதை நடத்தி கொடு, நான் உன் கோயிலுக்கு எதனா செய்கிறேன்னு சரணாகதியாக வேண்டிங்க, அது அப்படியே நடக்கும். ஒரு விஷயத்தை எப்படிங்க பொதுத்தளத்தில் வந்து சொல்ல முடியும்? புக்கை வச்சுட்டா சொல்ல முடியும்? அனுபவத்தில் உணர்ந்து பல பேருடைய வாழ்க்கையை பார்த்து அதன் பிறகு வந்து ரிசல்ட்டை நான் வந்து இங்கே சித்தர் யுகத்துக்கு கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, வாழ்க்கையில ஜெயிக்கணும் சார், வாழ்க்கையில ஜெயிக்கணும் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சரி, என்ன பண்ணணும்? ஒரு மனிதன் தன்னுடைய மைனஸ் என்ன, தன்னுடைய பிளஸ் என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஜெயிக்க முடியும். நல்லா கேட்டுங்க. தன்னை பற்றியே எவன் ஒருவன் உணர்கிறானோ, தன்னை அறிவது அறிவு, பின்னர் அறிவதெல்லாம் பேரறிவு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ தன்னை அறிய எது பயன்படும்? நீங்க போய் தியானம் பண்ணுங்க, உங்களை நீங்களே உணருங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. புரியுதுங்களா சார்? அப்ப என்ன நானே அறியணும் சார், என்ன நான் அறிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும்? என்னை பற்றி நான் தெரிந்து கொண்டால் என்னுடைய மைனஸ் என்ன, என்னுடைய பிளஸ் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டா அதை நான் கரெக்ஷன் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்போ உங்களுடைய மைனஸையும் உங்களுடைய பிளஸையும் நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? அதான் சீக்ரெட். அதான் சொல்ல போறேன் இன்னைக்கு. அதை தான் சொல்ல போறேன். இப்போ பல கோடி பல தரப்பட்ட மக்கள் பார்க்குறீங்க. எல்லாரோடைய பிளஸ் மைனஸும் நான் எப்படி பார்த்து பழகி சொல்ல முடியும்? அப்போ ஜோதிட ரீதியா சொல்றேன்.
எப்பொழுதுமே நீங்கள் பிறந்த கிழமை எடுத்துங்க. நீங்க பிறந்த கிழமைக்கு ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கும். அந்த பிளஸ்ஸை நீங்க எப்படி பயன்படுத்தணும், மைனஸை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு நுணுக்கம் தெரிந்திருக்க வேண்டும். ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கிழமை, கிழமை நாதன் எந்த கிரகத்தோட கூடியிருக்கான், இதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட், இதெல்லாம் அட்வான்ஸ், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க. பேசிக்கா உள்ள போகும். சார் நான் ஒரு திங்கட்கிழமை பிறந்திருக்கிறேன். அவசரப்பட்டு எடுக்கிற முடிவால நீ தோத்து போயிடுவேன், அவசரப்பட்டு எடுக்கிற முடிவால நீ ஜெயிச்சிருவேன். என்ன சார் ரெண்டுமே சொல்றீங்களே, எப்படி சார்? எதில் பிளஸ் இருக்கோ அதுலதான் மைனஸும் இருக்கு, எதுல மைனஸ் இருக்கோ அதுலதான் பிளஸ் இருக்கு. ரொம்ப வாசனையா இருக்கக்கூடிய ஒரு மலரையோ ஒரு பழத்தையோ நீங்க வாங்கி வைக்கிறீங்க, பயன்படுத்தல, 3 நாள் கழிச்சு அந்த பழம் மிக துர்நாற்றம் வீசும். வீசுமா வீசாதா? எதிலிருந்து வாசம் அதிகமாக வந்ததோ அதுவே துர்நாற்றத்தை தரும். அப்ப பிளஸ் எதுல இருக்கோ அதுல தானே மைனஸ் இருக்கும். நோய் எங்க இருக்கோ அங்கதான் மருந்து இருக்கும். மகாபாரதம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுல வந்து பிரம்மதேவர் என்ன சொல்லுவார் வியாச பெருமான் கிட்ட, நோயை எழுது, நோய்க்குண்டான மருந்தை எழுது, நோய்க்குண்டான காரணத்தை எழுதுன்னுவார். மாதிரி உங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு அடுத்த 7 கிழமைகளுக்கும் நான் சொல்ல போறேன். இந்த 7 கிழமையில தான் எல்லாருமே அதை வாரம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அந்த 7 கிழமைக்குள்ள பிளஸ் மைனஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். சார் திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பிப்போம். சார் ஞாயிறுலேருந்து தானே ஆரம்பிக்கணும், ஏன் திங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சந்திரன்லேருந்து ஆரம்பிப்போம். நம்ம மனநிலை, மனிதனுடைய மனநிலை காலபுருஷனுக்கு 4ஆம் இடம், அதுல இருந்து ஆரம்பிப்போம். அப்போ ஒருவர் திங்கட்கிழமையிலே பிறந்து விட்டால் உங்களுடைய வெற்றி உங்களுடைய வேகத்தினாலே நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஏன்னா ஸ்லோவாலாம் பிடிக்காது. வண்டி ஓட்டினாலும் வேகம், பேசினாலும் வேகம், மின்னல் மாரி ஒரு மணி நேரத்துல 100 கிலோமீட்டர் ஓட்ட சொன்னா ஓட்டுவான் திங்கட்கிழமை பிறந்தவன் வண்டியை. பல கோடி மைல்களுக்கு அண்ணாண்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவன் எண்ணம் வந்து போய் சிதைக்கும். ஒரு பொருளை பார்த்த உடனே கடன் வாங்கியாச்சு அதை வாங்கினேன் அப்படின்னு நினைச்சு உடனே வாங்கிடுவான். அந்த கடனை கட்ட பின்னாடி கஷ்டப்படுவான். பிறர் மனது துன்புறுத்தக்கூடாது, பிறர் மனது காயப்படக்கூடாதுன்னு நிறைய விஷயத்த இவன் இவனுக்குள்ளே காயத்தை ஏற்படுத்திப்பான். இதெல்லாம் மைனஸ்.
இது மாதிரி ப்ளஸ் மைனஸும் நிறைய இருக்கு. இப்போ டிப்ஸு சொல்லிடுறேன். ஏன்னா ப்ளஸ் மைனஸ் பற்றி நிறைய பேசுவோம், நிறைய பேச தான் போகிறோம். இப்போ இல்லை, எப்பயுமே பேச போகிறோம். அப்போ திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்காரா, பாவியோடு இருக்காரா, கிரகங்கள் இருக்கா, அவயோகியா இருக்கா, இப்படி பல கான்செப்ட் இருக்கு. நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்க சந்திரன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் திங்கட்கிழமை பிறந்து விட்டால் நீங்கள் நிச்சயமாக ஒரு 10 பேரை செலவு பண்ணி வெளி ஊர், ஒரு ட்ரிப்பு, ஒரு கோவில் ட்ரிப்பு, ஒரு டூர் ட்ரிப்புக்கு நீங்கள் கூட்டிட்டு போய் செலவு பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு நீர் வீழ்ச்சியில் குளிச்சுட்டு, ஒரு குற்றாலத்தில் குளிச்சுட்டு, நல்ல ஒரு ஹாயாக ஒரு டூர் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கலைன்னா எனக்கு கேளுங்க. நான் சில விஷயத்தெல்லாம் பயங்கரமாக சேலஞ்ச் பண்ணுவேன், பயங்கரமாக சேலஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா அதில் பயங்கரமான ரிசல்ட்டை பார்த்தோம் நான். திங்கக்கிழமை பிறந்துட்டீங்க, 10,000 ரூபாய் கடனை வாங்குங்க, 4 பேரை கூப்பிட்டுக்குங்க, ஒரு திருவண்ணாமலை போய் சுற்றிட்டு வாங்க, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க, 4 பேரை போய் கிரிவலம் சுற்றிட்டு வரதுக்கு உங்கள் செலவை நீங்கள் ஏற்றுக்குங்க. இல்லை ஒரு டூர் கூப்பிட்டு போங்க, ஒரு அருவியில் போய் ஜாலியாக குளிங்க, இல்லைன்னா ஒரு டஃப்புக்கு போய் ஜாலியாக விளையாடுங்க. சந்திரன்னா ஹாப்பியா ஒரு 4 பேரை கூட்டு போய் நீங்க சந்தோஷப்படுத்துங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம், சந்திரனால் ஏற்படக்கூடிய பலவீனத்தால் ஏற்படக்கூடிய வீழ்ச்சி அனைத்துமே சுக்குநூறாக போய்விடும். ஏன்னா இந்த சந்திரன் இந்த திங்கக்கிழமை பிறந்தவனுக்கு எப்பவுமே ஒரு குணம் இருக்கும், உடனே உடனே எடுக்கிற முடிவால தான் வாழ்க்கையிலே தோத்து. கேட்டு பாருங்களேன், திங்கக்கிழமை பிறந்தவங்க கிட்ட போய் இம்மிடியட்டா எடுக்கிறதுல அதுல நிறைய சக்சஸ் ஆகும், நிறைய ஃபெயிலியர் ஆகும். அப்போ இதை பொறுமை நிதானம் என்பது வேண்டும் சில விஷயங்களில். எதுல ஒரு முதலீடுன்னு வந்துருச்சுன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த திங்கக்கிழமை ஏன் யோசிக்க கூட விடாதுன்னா, யோசிச்சா அது கைவிட்டு போயிடுமோன்றதுக்காக அப்பயே முடிச்சிருவான். அதுதான் அங்க மைனஸ் ஆயிரும். உங்களுடைய வேகம் மட்டுமே உங்களுடைய பலவீனம் என்பதை திங்கட்கிழமை பிறந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேகம் மட்டுமே உங்களுடைய பலம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ முதலீடு பணம் என்று வந்து விட்டால் உங்களுடைய வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் இருக்கக்கூடிய வேகத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க. பசும் பால், கறந்த பசும்பால் வாங்கி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோயிலோ, சிவன் கோயிலோ, முருகன் கோயிலோ திங்கட்கிழமை நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு விஷயத்தை வேண்டிக்கிங்க, அது 100% நடக்கும். ஜோதிடம், ஜாதகம், வாஸ்தவம் அப்படி தெரியுமா? சொன்னா நடக்கணும், நடக்கணும் நடக்கும். எப்படி நடக்காது போயிடும்? மாத்திரை போட்டா சுகர் கம்மியாகுதுல்ல, ஆயில்மெண்ட் தடவுனா புண்ணு ஆறுது இல்ல, கொடை பிடிச்சா நிழல் வருது இல்லை, அதே மாதிரி தான் கிரகங்களுடைய கால விதானம், கால சக்கரம், முகூர்த்த நிர்ணயம், வாஸ்துவில் கிரக தோஷங்கள், பஞ்சபூத தத்துவம், இது எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யும். செஞ்சு பார்க்கணும். திங்கக்கிழமை பிறந்துக்கிறீங்களா? பசும்பாலை வாங்கி பக்கத்தில் இருக்க கோவிலில் அப்படியே அபிஷேகம் பண்ணி ஒரு பிரார்த்தனையை வச்சு, இறைவா எனக்கு இதை நடத்தி கொடு, நான் உன் கோயிலுக்கு எதனா செய்கிறேன்னு சரணாகதியாக வேண்டிங்க, அது அப்படியே நடக்கும். ஒரு விஷயத்தை எப்படிங்க பொதுத்தளத்தில் வந்து சொல்ல முடியும்? புக்கை வச்சுட்டா சொல்ல முடியும்? அனுபவத்தில் உணர்ந்து பல பேருடைய வாழ்க்கையை பார்த்து அதன் பிறகு வந்து ரிசல்ட்டை நான் வந்து இங்கே சித்தர் யுகத்துக்கு கொடுக்குறேன். எல்லாம் பயன்படுத்திங்க. நீங்கள் திங்கக்கிழமை பிறந்த ஆளாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சந்தேக புத்தி லைட்டாக இருக்கும் திங்கனுக்கு, சந்திரனுக்கு லைட்டாக வந்து வந்து போகும். அதை மாற்றி நிறைய மைனஸ் இருக்கு, நான் மைனஸை சொல்லலை, ப்ளஸ்ஸை சொல்கிறேன். ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க மனசை நோகாத பார்த்துக்கணும் சொல்லி உங்கள் மனசை நொந்துப்பீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் தானே. நிறைய பலாயிரம் விஷயம் இருக்குது திங்கக்கிழமை பிறந்தவங்களை பற்றி, அதை பற்றி நிறைய பேசுவோம். ஜஸ்ட்டு உங்களுடைய பலவீனம், உங்களுடைய வேகம் என்பதையும், அதுவும் பணத்தை முதலீடு செய்வது என்பதிலும் அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புங்க. எங்கேயோ ஒரு மூலையில் திங்கக்கிழமை பிறந்தவங்க இதை பார்த்து அவர் போய் 1 லிட்டர் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவர் வந்து இறை அருள் பெற்று வாழட்டும். 4 பேரை வெளியே டூர் கூட்டு போங்க. முக்கியமாக ஒரு பீச்சுக்கோ ஒரு நீர்வீழ்ச்சிக்கோ கூட்டி போய் ஜாலியாக குளிச்சுட்டு ஜாலியாக வாங்க. நீங்கள் தான் செலவு பண்ணணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த வீடியோலாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்கு இருந்தாலும் என்ன கேட்கலாம், என்ன சார் அன்றைக்கி சொன்னீங்களே நடக்கலன்னு. நடந்தே தீரும். வாழ்க்கை மாறினா மாறும், எப்படி மாறாத போயிடும்? மாறும், மாறியே ஆகும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்த திங்கட்கிழமை பிறந்த அன்பர்களே, கூடிய விரைவில் நீங்கள் நல்ல ரிசல்ட்டை எனக்கு சொல்லுவீங்க நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் PMK Sampath Subramani. நன்றி, வணக்கம்.